வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். ஒரு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடாது, ரெண்டு கூடையன்னு சொல்லக்கூடாது. அவர் பன்னெண்டுக்கு போயிட்டார். அந்த ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், லக்கணத்தில் வந்து உட்காருவார். அப்போ லக்கணத்தில் வந்து உட்காரும்போது எப்படின்னா, ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வருமானம், சம்பாதிக்கிறது, வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது அப்படின்னு சொல்கிறது ரெண்டாம் இடம். உணவு, உணவு சார்ந்த பொருள். நம்ம என்ன ஒரு மனிதன் வந்து ரெண்டாம் இடம் ஒரு வலுத்து இருந்தார்னா நல்ல உணவாக சாப்பிடுவார், ருசியான உணவாக சாப்பிடுவார். அதில் உடம்புல கொலஸ்ட்ரால் வருதா, கெட்ட கொழுப்பு இருக்கா, உடம்புக்கு சேராதாங்கிறதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அதாவது ரெண்டு கூடயும் லக்கணத்தில் வந்து உட்காந்தா தன்னுடைய தன்னுடைய உடம்புக்காக தன்னுடைய உடம்புக்காக எது வேணால் செய்வார். நல்லா நட்ட நீட்டாக ட்ரெஸ் போடணும், பேண்ட் சட்டை போடணும், நல்ல செருப்பு போடணும், மோதிரம், வாட்ச் கட்டிக்கணும், மொபைல் வந்து பெரிய மொபைலை வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவர் அவருக்கு வரும். என்னங்க, லக்கணத்துக்கு மூணாம் இடமா, மூணாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமா, அப்போ அவர் லக்கணத்திலே வரும்போது அந்த மாதிரி ஒரு தோற்றம் உள்ளவர். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்ப பாவம். லக்கணத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம்ங்கிறது லக்கணத்துக்கு நாலாம் இடம் அம்மா, அம்மாவுக்கு பதினொன்றாம் இடம் ரெண்டாம் இடம். அவங்க அம்மா பாருங்கள் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கும். அந்த அம்மா பேர் இருக்கிற பேங்க் பே பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் கரை கரைக்கிறவரே இவர் தான். தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பண்ணுவார், தேவையில்லாத போவார். பார்த்திங்கன்னா முடி வெட்ட போகிறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்ச வச்சு ஐநூறு ஆயிரம் அப்படின்லாம் கொடுத்துட்டு வருவார். ஆமாம், முடி வெட்டுறதுக்கே பார்த்திங்கன்னா வெளியூர் தான் போவார், லோக்கலில் இருக்க மாட்டார். சிட்டிக்குள்ளே போய் நல்லா பெரிய பெரிய பார்ப் ஷாப்பில் வந்து முடி வெட்டிட்டு வர முடி வெட்டிட்டு வருவார். அதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியம். மேக்கப் போட்டு வருவார் அங்கேருந்து. ரெண்டு கூட லக்கணத்துக்கு வந்தால் மேக்கப் மீன். எங்கே பார்த்தாலும் சீவிட்டே போவார். எப்போ சீப்பு ரெடியாக இருக்குங்க, மேப்பாயிட்டில் வச்சுக்குவாருங்க சீப்பு. ஆச்சரியமாக இருக்குது. பேனா மொ மொபைல் வச்சுக்கிற மாதிரி வச்சுருப்பார். ஆமாம், அப்போவே நான் நினைப்பேன், அப்போ ரெண்டு கூட வந்து லக்கணத்தில் இருக்கார், அப்போ வருமானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே தலை, முடி, உடம்புக்காக அவர் மூவ்மெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நானே புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அதே மாதிரி அம்மா நாலாம் இடம், நாலாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடங்கிறது ரெண்டாம் இடம் வருமா இவருக்கு. அவங்க அம்மா என்ன வேணால் கொடுக்குதுங்க. அது பாருங்களேன், பையன் மேலே ஒரு அவ்வளோ ஒரு பாசம் பெற்று அவன் அவங்க பேரண்ட்ஸும் எல்லாம் இப்படியே சுற்றிட்டு இருக்கானே, இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாலும், பாருங்க ஐயா நான் சம்பாரிச்சு போடுவேனுங்க, என் பையன் இப்படி தான் இருப்பாருங்க. அந்த அம்மா நச்சுன்னு கரெக்டாக பேசும். என் பையன் இப்படி தான் இருப்பார், நான் சம்பாரிச்சு கொடுக்குறேன், அவர் செலவழிக்கட்டும், ஆனால் என்னுடைய ஆயுள் காலம் வரைக்கும் நான் சம்பாரிச்சு கொடுப்பேங்க, ஆனால் அதுக்கு மாதிரி என் பையனுக்கு நல்லா நேரம் வந்துருங்க அப்படிங்க. ஆச்சரியமாக பேசும். இது வந்து இது எப்படிங்க பேசுது? பிரபஞ்சம் கொடுக்குதுங்க அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு தெரியுங்க கணக்கு. அப்போ என் பையன், என் வகுத்தில் பிறந்த பையன், என் பையன் இப்படி தான் இருப்பார் இந்த வயசில், இதுக்கு மேலே வந்து அவர் புரிஞ்சு நடந்துக்குவார், அவருக்குன்னு ஒரு மன வாழ்க்கை வரும்போது நல்ல முறையில் நடப்பாருங்கிறத அந்த அம்மாவுக்கு சாமி சொன்ன மாதிரி சொல்லுங்கள். ஆச்சரியமாக இருக்கும். அது நம்மகிட்ட வந்து சாதத்தை கொடுத்துட்டு அது பாட்டில் பேசிகிட்டே இருக்கும். எல்லாம் பேசுகிறாங்க, சொந்த பந்தம் பங்காளி வீடு பூராமே. என் பிறந்தவன் பயங்கரமாக அடிக்கே வர்றானுங்க என் பையனை, இப்படி சுற்றிட்டு அலையிறானே, இப்படி இப்படி உருப்படவே மாட்டான். ஏன்னா அதாவது ரெண்டு கூட லக்கணத்துக்கு வந்து அப்படின்னா அவர் என்ஜாயாக இருப்பாருங்க, ஜாலியாக இருப்பார், போவார். எந்த வகையில் இருந்தாலும் பணம் அமௌண்ட் வந்துடும் செலவுக்கு. எங்கள் மொபைல் ரீசார்ஜ் கூட பணம் வந்துருங்க, யார் ஒருத்தர் கொடுத்துருவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்காரு. ஆனால் அந்த அம்மா வந்து முழு நம்பிக்கை இருக்குது, என் பையன் வாழ்க்கையில் ஜெயிப்பார், முன்னுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த அந்த அம்மாவுக்கு இருக்குது. அந்த அம்மாவும் நிறைய பக்கம் போய் சாதகம் பார்த்துருக்கும்லவா. இப்போ லக்கணம் ரெண்டு கூடயும் லக்கணத்துக்கு வந்துட்டார். அப்போ தனம் குடும்ப வாக்கு, அம்மாவுக்கு பதினொன்றாம் இடம். இன்னும் அம்மா சம்பாரிச்சு கொடுக்கணும், தலையெழுத்து. அம்மா பாடு விட்டு கஷ்டப்பட்டு பையனை படிக்க வைக்கணும், வளர்த்தணும், அவருக்கு என்ன வேணுங்கிறத அம்மா தான் செய்யணும். இதை பாருங்கள், இதுதான் இது வந்து என்ன சொல்கிறதுங்க. அதே அதே நேரத்துக்கு பாருங்கள், ஒம்பது கூடியும் சொல்லக்கு அப்பா, ஒம்பது கூடியும் சொல்லக்கூடாது அப்பா. அப்பா என்ன சொல்கிறாங்க, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது. அந்த லக்கணத்துக்கு அந்த பையனோட அப்பா ஒம்பது கூடையவன் ஒம்பது கூடையும் சொல்லக்கூடாது, நீச்ச சாதையில் போய் உட்காந்துருக்காருங்க. அப்போ அதாவது நீச்ச நட்சத்திரத்தில் போய் அந்த ஒரு கிரகம் நீச்சம், அந்த நட்சத்திரத்தில் போய் வீட்டில் உட்கா அங்கே போய் உட்காந்துருக்காரு அப்பா. ஒரு புரோசனம் இல்லை. நான் சொன்னேன், உங்கள் வீட்டுக்காரர் ஒரு புரோசனம் இல்லைங்க, ஒரு புரோசனம் இல்லைங்க, சும்மாங்க அவர் டம்மி, நம்ம அவருக்கு செலவுக்கு நாம தான் கொடுத்துட்டு இருக்கிறோங்க அப்படி சொல்லுது. எப்படிங்க பையன் அப்பனுக்கும் பையனுக்கும் அந்த அம்மா செலவுக்கு காசு கொடுத்துட்டு இருக்குங்க. ஒரு ஆச்சரியமான ஆனால் அந்த அம்மா நம்பிக்கை பேசுது, என் பையன் முன்னுக்கு வருவான், நல்லா வருவான், கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்களேன் நீங்கள். ஏன்னா பல பக்கம் அந்த அம்மா சோசியம் போய் பார்க்க போக மாட்டேங்குது. என்னங்க அப்போ சொல்லுது அப்படி தெளிவாக. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுங்க, ஆச்சரியமான விஷயங்க. அவ்வளோ நம்பிக்கையாக மகனை பற்றி பேசுது. அதாவது லக்கணத்துக்கு ரெண்டு கூட லக்கணத்துக்கு வந்து அந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. அவர் உடம்பு அவருக்காகவே விரயமாகும் சிரம். அம்மா அந்த ரெண்டாம் இடங்கிறது அம்மாவுக்கு பதினொன்றாம் இடமா எப்படி அதனால வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த பையனோட அக்கௌண்ட்டில் பணம் போட்டுக்கிட்டே இருக்குதுங்க. எதுக்கு எவ்வளோ செலவழிக்கிறேன்னா கேட்கறது இல்லை. பாருங்கள், ஒரு ஃபேமிலியில் அம்மாவுக்கு நல்ல வருமானம் வருது, பையனுக்காக பையனுக்கு செலவழிக்கிறாங்க, அப்பாவுக்கு செலவழிக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு சாதகம். அப்போ ரெண்டாம் இடங்கிறது தனம் குடும்ப வாக்கு. அந்த அம்மா நம்பிக்கை, கண்டிப்பாக நான் என் பையனுக்கு கல்யாணம் முடித்தோடனே கண்டிப்பாக என் பையன் நல்லா வாழ்வார், நல்ல வாழ்க்கையில் செய்ப்பார், என் ம என் மருமகளும் என் மகனுக்கு வந்து சம்பாரிச்சு போடும்னு அந்த நம்பிக்கை இருக்குது. அதோட அந்த அந்த அம்மாவோட மருமகளும் வந்து மகனுக்காக சம்பாரிச்சு கொடுக்கும், மகன் நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படி சொல்லுது. பாருங்களேன், ஒவ்வொரு சாதகத்தில் ஒவ்வொரு மாதிரி கணக்கு. இது பாருங்க, ஒரு சாதகத்தை எடுத்தால் கோடிக்கணக்கான விஷயம் இருக்குதுங்க. பன்னெண்டு கட்டம், ஒரு பன்னெண்டு கட்டம் தான் நம்ம பார்க்குறோம். இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம், ஒன்பது நவக்கரகம், மாந்தியோட பத்து நவக்கரம் பார்க்குறோம். அந்த பார்த்தாலும் பாருங்களேன், அது ஆண் ராசி, பெண் ராசி, சரராசி, ஒற்றை ராசி, இரட்டைப்படை ராசி இப்படின்னா வந்து கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளே இருக்குங்க. ஒரு ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி கட்டம் மாதிரி தான் நமக்கு தெரியும். அந்த எம்டி கட்டத்தில் போய் பாருங்கள், அது லட்சக்கணக்கான விஷயம் உள்ளே அடங்கியிருக்கும். இதுதாங்க பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் பூமியவே கொண்டு வந்து அடக்கிட்டாங்களாம் பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே.
இதாங்க பிரபஞ்சம். ஆனால் இந்த தெய்வம் அனுக்கிரகம் இல்லாமல், குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லாமல், உங்கள் உங்களுடைய கன்னி தெய்வம், உங்கள் வீட்டு தெய்வம் அனுக்கிரகம் இல்லாமல் நீங்கள் எதையுமே இயங்க முடியாது. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திரா பரம்பொருளை. இப்போ இந்த மும்மூர்த்தியும் சரி, உன் குலதெய்வம் சரி, என்னங்க அது வேணால் மன்னிக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணி பிறக்கிறோமோ அதை இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிச்சே தான் ஆகணும். அனுபவிக்கிறது தான் நம்ம கோயிலுக்கு குளம்னு போகிறோம், பரிகாரம்னு போகிறோம். எந்த கோயிலுக்கு போகணும் என்னென்ன சோசியர் சொல்கிறாங்க அப்படி போகிறீங்க. கழியுமா அப்படின்னு கேட்டால் அதில் வந்து தலைக்கு வந்து தலப்பாக போனது மாதிரி தான், ஓரளவுக்கு தான் ஒரு மாற்றம் வரும் பொழுது. ஆனால் அதே நேரத்துக்கு உங்களுக்கு நல்ல நல்ல நேரம், நல்ல திசை புத்தி வரும்போது, இப்போ இந்த இப்போ போய் பரிகாரம் பண்ணுறீங்க, ஒரு தோஷம் கழிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் உடனே கழி உடனே சரியாகுமானா முடியாது. ஆனால் அடுத்து உங்களுக்கு திசை புத்தி அந்த சுச்சம் நல்லா வரும். நல்ல நல்லது வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதான். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு, அதாவது தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு தெளிவாக ஃபோன்லேயே பலன் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.